பீரிச் குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். தினந்தோறும் அதிகாலையில் பிடிக்கப்பட்ட தூண்டில் மீன்களுடைய விலைப்பட்டியலை நம்ம வாட்ஸ்அப் குழுக்கள் மூலியமாக எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் தனிப்பதிவில் அனுப்பிக்கிட்டு இருக்கோம். அப்படி இன்னைக்கு என்னென்ன மீன்கள்லாம் தனிப்பதிவில் அனுப்பியிருக்கிறோமோ அந்த மீன்களுடைய காணொலி தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி குவாலிட்டியான சீ ஃபிஷஸ் வேணும்னா நம்ம பீரிச் ஃபிஷ் கார்னருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கொள்முதல் பண்ணுறது எல்லாமே தூண்டில் நெய் மீன் தாங்க. அதுவும் நம்ம வாடிக்கையாளர்களுக்கு பிடிச்ச பெரிய சைஸு பதினஞ்சு கிலோ சைஸ் நெய் மீன் தாங்க கொள்முதல் பண்ணுவோம். அதோட மீனோட வாயில பாருங்கள், தூண்டில் இருக்கும் பாருங்கள். நம்ம கொள்முதல் பண்ணுறது எல்லாமே தூண்டில் மீன் தாங்க. அதோட சாட்சி தான் இதுங்க. பெரிய சைஸு மீனில் துண்டு வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா மஞ்சவால் நெடுவா, மூணு கிலோ சைஸ் மஞ்சவால் நெடுவா, அதனுடைய துண்டு. அப்புறமா வெள்ளைப்பாறையில் இன்றைக்கி துண்டு போட்டிருக்கிறோம். இந்த மாதிரி துண்டு மீன்களை நாங்கள் ஸ்கின் ரிமூவ் பண்ணி கூட தருவோங்க. அடுத்தால வெள மீன், மூணு கிலோ சைஸில் உள்ள வெள மீன், அதனுடைய துண்டு, அதுவும் ஒரிஜினல் வெள மீன், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடுத்தாலேயே வெள மீன்லேயே நம்ம ஐநூறு கிராம் அறுநூறு கிராம் சைஸில் உள்ள வெள மீனும் இன்றைக்கி நம்ம வாடிக்கையாளர்களுக்காக கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான வாவல் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி ரெண்டு வகையாக போட்டிருக்கோம். அதில் ஒரு டைப் வந்து கிலோவுக்கு ஏழு நிற்கிறது. அப்புறமா இந்த ப்ரான்ஸ் ஷ்ரிம்ப் வெரைட்டிலேயே டைகர் ப்ரான்ஸ் தான் ரொம்ப விலை மதிப்புள்ளது. அதுவும் பெரிய சைஸ் கிலோவுக்கு ஜஸ்ட் எட்டு பீஸ் தான் நிற்கக்கூடிய அளவுக்கு பெரிய சைஸ் டைகர் ப்ரான் கல் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். அப்புறமா சாண்ட் லாப்ஸ்டர்னு சொல்லக்கூடிய கல் இறால் இல்லை மடக்கு இறால்னு சொல்லுவாங்க. இந்த இறால் உயிரோடு இருக்கும்போது பிடிச்சா அது வந்து அடிக்க அடியில் அது சத்தம் வரும். அந்த அளவுக்கு நல்ல சைஸ் கல் இறால் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி வெள்ளை வாவல்லையே பெரிய சைஸ் வெள்ளை வாவல் கிலோவுக்கு நாலு நிற்கிறது. நெடுவா வகைகளில் அரை கிலோ முக்கால் கிலோ சைஸு மீன் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அதனுடைய டெம்பர்னஸை பார்த்தாலே தெரியும். அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான நெடுவா மீன் தான் நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். அதே மாதிரி சாவாழை பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பெரியவங்களுக்கு நல்லா பிடிச்ச சுண்ணாம்பு வாழை, அதுவும் நல்ல பெரிய சைஸு சுண்ணாம்பு வாழையில் தான் ருசி அதிகமாக இருக்கும். அரை கிலோ முக்கால் கிலோ அந்த மாதிரிப்பட்ட சைஸு. இதோட மீனோட ஃப்ரெஷ்னஸும் அது பெருசு சைஸையும் பாருங்கள் எவ்வளவு பெருசாக இருக்குதுன்னு. இந்த மாதிரி குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ்லாம் மஸ்ட் ட்ரைட்னே சொல்லுவோம். அப்புறமா நெய் மீன்லேயே முழு மீனுங்க, ஒன்றரை கிலோ ஒன்றே முக்கால் கிலோ ரெண்டு கிலோ அந்த மாதிரிப்பட்ட சைஸில் நெய் மீன் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். குதிப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா per K G just four to five தான் இருக்கும். நம்ம ஒரு மீனை வச்சாச்சுன்னா நம்ம கையை விட பெருசாக இருக்குதுன்னா நீங்கள் பாருங்கள். ஃபோர் டு ஃபைவ்ங்கும் போது ஜஸ்ட் ஒரு மீன் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் சைஸில் வரும். அப்புறமா ரொம்ப ரேரான ரெட் ரிங் இறால் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். இது வந்து கடற்க இது வந்து டீப் சீல மட்டும்தான் கிடைக்கும். ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய ரெட் ரிங் இறால், நல்ல பெரிய சைஸ் இறாலுங்க. பெர் கேஜி ஜஸ்ட் எயிட்டீன் தான் இருக்கும். அந்த அளவுக்கு பெரிய சைஸ் ரெட் ரிங் இறால் நம்ம இன்னைக்கு வாடிக்கையாளர்களுக்காக. கோணத்தளி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத பயிறு மாதிரி உள்ளப்பட்ட கோணத்தளி. அப்புறமா பைந்தி மீன் கிலோவுக்கு நாலே கவுண்ட் நிற்கக்கூடிய அளவுக்கு உள்ள பைந்தி மீன். அப்புறமா பாறை மீன் முழு மீன் கிலோவுக்கு ஜஸ்ட் ஃபோர் கவுண்ட் தான் நிற்கும். ஒரு மீன் வந்து இருநூற்றம்பது கிராம் சைஸில் இருக்கிறோங்க. அந்த மாதிரிப்பட்ட பாறை மீன். ஃப்ளவர் இறால்லையே இன்றைக்கி ரெண்டு டைப்பு போட்டிருக்கிறோம். அதில் இது வந்து per K G just forty count நிற்கக்கூடியது. அப்புறம் சாலை பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே நம்ம கண்ணாடி மாதிரியும் மட்டை மாதிரி இருக்கக்கூடிய குவாலிட்டியான சாலை தாங்க நம்ம கஸ்டமர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். அதில் நிறைய கஸ்டமர் சா தலைவால் இல்லாமல் கட் பண்ணி கேட்டாங்க கூட அதுக்கேற்றது மாதிரி நாங்கள் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுப்போம். அடுத்தால பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ளவர் இறால்லையே பெர் கேஜி ஜஸ்ட் சிக்ஸ்டி நிற்கக்கூடிய ஃப்ளவர் இறாலும் இன்றைக்கி நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கோம். இதில் நரம்பு எடுத்து கேட்டால் கூட கஸ்டமர்ஸுக்கு கொடு கொடுப்போம். அயலை பார்த்துக்கிட்டிங்கன்னா கிலோக்கு ஆறு ஏழு நிற்கக்கூடிய நல்ல ஃப்ரெஷ்ஷான அயலை, வெலை மீன்லையுமே கிலோக்கு ஏழு எட்டு நிற்கக்கூடிய நல்ல குவாலிட்டியான வெலை மீன் கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். கனவா பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி கனவா, அப்புறமா ரெட் ஸ்னாப்பர், கண்ணங்கோழிச்சாலை, கிழங்கு மீன், இந்த மாதிரிப்பட்ட மீன்களுமே நம்ம கொள்முதல் பண்ணியிருக்கோம். எக்ஸ்போர்ட் குவாலிட்டியான லெதர் ஜாக்கெட், நண்டு, இந்த மாதிரி எல்லா மீன்களுமே நம்ம வாடிக்கையாளர்களுக்காக கொள்முதல் பண்ணியிருக்கிறோம். இதில் இருக்கக்கூடிய எல்லா மீன்களையுமே நம்ம பீரிச் ஃபுட் கார்டனில் ஃப்ரை பண்ணி கறி வச்சும் தருவோம். மறக்காமல் உங்கள் தேவை தேவைக்கேற்ப நீங்கள் ஆர்டர் செஞ்சு வாங்கிக்கலாம். நம்ம YouTube channel beerich fish corner subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரிசீவ் ஆயிரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you.